அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நரகத்திலே சில நபர்களை பார்க்கிறார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையை பார்க்கிறார்கள். அவர்களுடைய விரல் நகங்கள் எல்லாம் செம்புகளாக இருக்கிறது. அந்த நகங்களை கொண்டு தங்களுடைய முகங்களையும் நெஞ்சு பகுதிகளையும் கீறி கிழித்துக் கொண்டிருக்கிறார். என் கையை வச்சே என் கண்ணை நோண்ட வைக்கிறான் அல்லாஹ், என் நெஞ்சு பகுதி அப்படி கீறி கிழிக்க வைக்கிறான். இவ்வளவு கொடூரமான காட்சியை பார்த்து விட்டு அல்லாஹ்வுடைய தூதர்கள் கேட்கிறார்கள், யார் இவர்கள்? ஏன் இவ்வளவு மோசமான தண்டனை இவர்களுக்கு ஏன் கொடுக்கப்படுகிறது? அப்போது ஜிப்ரீல் அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் தான் மனித இறைச்சிகளை சாப்பிட்டுக் கொண்டவர்கள், புறம் பேசி திரிந்தவர்கள், அடுத்தவர்களுடைய மான மரியாதையிலே விளையாண்டவர்கள், தன்னுடைய சுயநலத்துக்காக, தன்னுடைய மகிழ்ச்சிக்காக, தன்னுடைய இன்பத்திற்காக அடுத்தவனுடைய மானத்திலையும் மரியாதையிலையும் கண்ணியத்திலையும் விளையாண்ட கயவர்களை இப்படித்தான் அல்லாஹ் தண்டனையை கொடுப்பான். இது சாதாரண பாவமே இல்லைங்க. நாம் தொழுவதினாலோ நோன்பு வைப்பதினாலோ நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் மன்னிக்கப்படலாம் அல்லாஹ் நாடினால். இது நாம் நினைப்பதை போல சாதாரண பாவம் அல்ல, படு பயங்கரமான படு மோசமான ஒரு பாவம். அந்த பாவத்தை நோக்கி நம்மை எது தள்ளும்? அடுத்தவர்கள் மீது நமக்கு வரக்கூடிய கெட்ட அபிப்பிராயங்கள், கெட்ட யூகங்கள் நம்மை தள்ளும்.
அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையனுமாகிய அந்த ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். இறைவனால் நம் மீது கடமையாக்கப்பட்ட ஜும்ஆ எனும் வணக்கத்தை குறித்த நேரத்திலே நிறைவேற்ற வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தில் நாமெல்லாம் இங்கே ஒன்றாக குழுமியிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் எத்தனையோ கோடான கோடிக்கணக்கான உயிரினங்களை படைத்து அவற்றை இந்த உலகம் முழுவதும் பரவ செய்திருக்கிறான். இறைவனால் படைக்கப்பட்ட படைப்புகளிலேயே மிகச் சிறந்த மேன்மையான கண்ணியத்திற்குரிய படைப்பு இருக்கும் என்றால் அது மனித சமூகம்தான். என்னதான் மனிதன் சிறந்த படைப்பாக இருந்தாலும் அவனுக்கு இறைவன் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய வாழ்க்கை அமைப்பு என்பது எந்த ஒரு மனிதனாலும் அவனால் தனிச்சையாக வாழக்கூடிய ஒரு சூழலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கு வழங்கவில்லை. எல்லா சூழ்நிலைகளிலேயும் எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் பிற மனிதர்களோடு சேர்ந்து பிற மனிதர்களை சார்ந்து வாழக்கூடிய ஒரு வாழ்வியல் முறையைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கு வழங்கியிருக்கிறார். இன்னும் இதனை தெளிவாக சொல்வதாக இருந்தால், பிற மனிதர்களோடு சேர்ந்து வாழ்வதில்தான் மனிதனுக்கு அதிகமான மகிழ்ச்சியும் கிடைக்கும்.
அதனால தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்து சொர்க்கத்திலே நுழைவிக்கும் போது கூட தனி நபராக நுழைவிக்கல. அவர்களுக்கு ஒரு ஜோடியை, அவர்களுக்கு ஒரு துணையை படைத்து இருவருமாக அல்லாஹ் என்ன செய்யறான், சொர்க்கத்திலே நுழைவிக்கிறான். சேர்ந்திருப்பதில் தான் மனிதனுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சி கிடைக்கும், இன்பம் கிடைக்கும், ஆனந்தம் கிடைக்கும். காரணம், மனிதன் அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கிறான். பிற மனிதர்களோடு சேர்ந்து வாழக்கூடிய சூழலில் தான் மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான் என்ற மனிதனுடைய உளவியலை இதன் மூலம் அல்லாஹ் சொல்லுகிறான். இதுல நாம கவனிக்க வேண்டிய இன்னொரு செய்தியும் இருக்கிறது. எப்படி பிற மனிதர்களோடு சேர்ந்திருப்பதினால் மகிழ்ச்சி கிடைக்கிறதோ அது போல பிற மனிதர்களோடு சேர்ந்து வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் பல்வேறு விதமான சிக்கல்களையும் பலதரப்பட்ட பிரச்சனைகளையும் நாம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். பிற மனிதர்களிடத்தில் கோபத்தையும் எரிச்சலையும் ஆத்திரத்தையும் நாம் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். இந்த நிலைக்கு நம்முடைய கோபத்தை எரிச்சலை நாம் வெளிப்படுத்தக்கூடிய இந்த நிலைக்கு நாம் ஆளாகுவதற்கு இரண்டு மிக முக்கியமான காரணம் இருக்கிறது. ஒன்று, பிற மனிதர்களுடைய சொல்லாலோ செயலாலோ நாம் பாதிக்கப்பட்டிருப்போம். அவனுடைய பேச்சு அல்லது அவனுடைய அணுகுமுறை ஏதோ ஒன்று நம்முடைய உள்ளத்தை காயப்படுத்தி இருக்கும், நமக்கு ஒரு கவலையை தந்திருக்கும், ஒரு வருத்தத்தை தந்திருக்கும். அதனுடைய வெளிப்பாடாக கோபப்படுவோம், எரிச்சல் அடைவோம், கடுமையான வார்த்தைகளை சொல்லி திட்டுவோம். இது ஒரு வகையான நிலை. இதுல இன்னொரு நிலை இருக்கிறது, அதுதான் ரொம்ப ஆபத்தானது, அதுதான் ரொம்ப டேஞ்சரானது. அது என்ன? பிற மனிதர்கள் மீது கோபத்தையும் வெறுப்பையும் நாம் வெளிப்படுத்துவதற்கு இன்னொரு காரணம் இருக்கிறது. அது என்னன்னு சொன்னா, பிற மனிதர்களை பற்றி நம்முடைய உள்ளத்திலே வரக்கூடிய கெட்ட அபிப்பிராயங்கள், தவறான யூகங்கள். அவர் மூலம் உண்மையிலேயே உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு அதன் மூலம் நீங்கள் கோபப்பட்டால் ஆத்திரப்பட்டால் கூட ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்ற அடிப்படையில. உங்களால் அவருக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்பட்டிருக்காது, அவர் உங்களுக்கு எந்த வகையிலும் தீங்கு செய்திருக்க மாட்டார். ஆனால் அவரை பற்றி உங்களுடைய உள்ளத்திலே வரக்கூடிய கெட்ட அபிப்பிராயம் இருக்கு பாருங்க, அதன் மூலம் பிற மனிதர்கள் மீது கோபத்தையும் எரிச்சலையும் நாம் வெளிப்படுத்துவோம்.
இது ரொம்ப டேஞ்சர். அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த விஷயத்தை கோடிட்டு நமக்கு காட்டுகிறார்கள். ஈயாக்கும் லன்ன, கெட்ட யூகங்களை விட்டு உங்களை நான் எச்சரிக்கை செய்கிறேன். ஏனென்றால் இந்த யூகம் இருக்கிறதே அதுதான் அக்தபுல் ஹதீஸ், செய்திகளில் மிக பொய்யானது.
நல்லா கவனிங்க, ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்கன்னா, யூகம் என்பது மனசுல வரக்கூடிய எண்ணம் தானங்க. மனசுல பல எண்ணங்கள் வரும் பிற மனிதர்களை பற்றி. அவனுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணமும் மனசுல வரும், அவனுக்கு கெடுதல் செய்யணுங்கிற எண்ணமும் மனசுல வரும், அவனுக்கு தீங்கு செய்யணுங்கிற எண்ணமும் மனசுல வரும். இது போல மனிதனுடைய உள்ளத்துல பல எண்ணங்கள் வரும். ரசூலுல்லாஹ் எப்படி சொல்லல, இந்த யூகம் செய்வதற்குதே அதுதான் உங்களுடைய உள்ளத்திலே வரக்கூடிய எண்ணங்களில் மிக மோசமான எண்ணம் அப்படி சொல்லல. எப்படி சொல்றாங்க? உங்களுடைய உள்ளத்தில் வரக்கூடிய யூகம் என்பது அதுதான் செய்திகளில் மிக பொய்யானது. வார்த்தையை கவனிங்க. அப்படின்னா என்ன? உங்களுடைய உள்ளத்தில் பிறரை பற்றி வரக்கூடிய தப்பான கெட்ட அபிப்பிராயத்தை நீங்கள் உண்மை என்று நம்புவீர்கள். அவன் அப்படிதாங்க, அவன் திமிராதான் பேசுவான், அவன் பேச்சையே கேட்க மாட்டான், அவன் யாருக்கும் அடங்க மாட்டான், அவன் ரொம்ப ஏடா குணம் பிடிச்சவன், அவன் ஆளே சரியில்லை சொல்லலாம். எப்ப சொல்லலாம்? உண்மையிலேயே அவன் சரியில்லை என்பதை நீங்கள் அனுபவத்தில உணர்ந்திருந்தால் நீங்க சொல்லலாம். நீங்க எப்படி தெரியுமா சொல்லுவீங்க? உங்க மனசு அப்படி சொல்லும், அவன் சரியில்லை.
சிலரை பார்த்தீங்கன்னா நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. நம்முடைய வாழ்க்கையில சில மனிதர்களை பார்ப்போம், அவர்களை பார்த்த உடனே நமக்கு அவர்கள் மீது ஒரு விதமான அன்பு பிரியம் வந்துவிடும்.
சில மனிதர்களை பார்ப்போம், அவர்களை பார்த்தாலே நமக்கு பிடிக்காது, ஒரு விதமான வெறுப்பு, எரிச்சல், இவன் ஏன்டா இங்க வந்து நிக்கிறான் தோன்றும். இந்த எண்ணத்தை, இந்த யூகத்தை உண்மை என்று நீங்கள் நம்புவீர்கள். பிரச்சனையே அங்கதான். அவன் அப்படிப்பட்டவன் தான் என்று நீ முடிவெடுப்ப,
அவன் கெட்டவன் தான் என்று நீ முடிவெடுப்ப. எதை வைத்து? உன்னுடைய உள்ளத்திலே வந்த தவறான யூகத்தை வைத்து. அதுதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதுதான் செய்திகளில் மிக பொய்யானது.
அப்படி முடிவெடுக்காத. நீங்க நல்லா பாருங்க, குடும்பத்துல ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு இதுதாங்க முக்கியமான காரணம். திருமணம் ஆகுவதற்கு முன்பு வரையிலும் ஒரு தாய் தன்னுடைய மகனை பார்க்கக்கூடிய பார்வை வேற. திருமணம் ஆயிடுச்சுன்னு வைங்க, அந்த தாயினுடைய பார்வை டோட்டலா மாறிடும். இவன் சாதாரணமா ஒரு விஷயத்தை செய்வான், பெருசா கவனிக்க மாட்டான், சாதாரணமா செஞ்சுட்டு போவான். அந்த தாய் மனசுல என்ன ஓடுனா, பொண்டாட்டி சொல்லி கொடுத்துருப்பாளோ, பேசியிருப்பாளோ, அவதான் இதை சொல்லியிருப்போம் நினைப்பாங்க.
குடும்பத்திலே ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு எது அடிப்படை காரணம் நினைக்கிறீங்க? அதை பற்றி அவர்களுடைய உள்ளத்திலே வரக்கூடிய கெட்ட யூகம். இவன் தானோ, இவனால தானோ, இவதான் சொல்லி தந்திருப்பாளோ,
இப்படி குடும்ப உறவுகளிலே வரக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணமே இந்த கெட்ட யூகம் தான். இந்த எண்ணம் வராத நபர்கள் யாரேனும் இருக்கிறார்களா? இல்லவே இல்லை. உலகத்திலே எல்லா மனிதர்களுக்கும் இந்த எண்ணம் வந்துகிட்டே இருக்கும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய காலகட்டத்தில் நீங்க பாருங்க, ஒரு சந்தர்ப்பத்துல அல்லாஹ்வுடைய தூதரவங்க பள்ளியில ஏத்திகாஃப் இருக்கிறாங்க. நபிகளாரை சந்திப்பதற்காக அவருடைய மனைவிமார்களில் ஒருவரான சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா வராங்க. ரசூலுல்லாவோட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. டைம் ஆன உடனே அவங்க என்ன செய்யறாங்க, வீட்டுக்கு புறப்படுறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்கன்னா, அந்த பள்ளிவாசலுடைய அந்த எல்லை வரையில் என்ன பண்றாங்க, வந்து அவர்களை வழி அனுப்புவதற்காக ரசூலுல்லாஹ் வந்து நிக்கிறாங்க. அந்த நேரத்துல ஏதோ அவங்க பேசுறாங்க. பள்ளிவாசலுக்கு வெளியே ரசூலுல்லாஹ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, தன்னுடைய மனைவிடத்துல பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல இரண்டு அன்சாரி தோழர்கள் என்ன பண்றாங்கன்னா, ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, அப்படி கடந்து போறாங்க. பேசிக்கிட்டு இருந்த ரசூலுல்லாஹ் டக்குன்னு அந்த ரெண்டு பேரை நம்ம அப்படி பார்ப்போம்ல, நம்ம ஒருத்தர்ட்ட பேசிக்கிட்டுமே டக்குன்னு ஒருத்தர் கடந்து போனா நம்ம பார்ப்போம்ல, அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் பாக்குறாங்க. நபிகளார் பார்த்த உடனே அந்த ரெண்டு பேரும் வேகமா போறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, அந்த இரண்டு சகாபாக்களையும் கொஞ்சம் நிதானமா போங்க, இது வேற யாரும் கிடையாது, இன்னஹா சஃபியா பின்த் ஹுயையா, என்னுடைய மனைவியான சஃபியாவிடத்தில் தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. கேட்ட உடனே சஹாபாக்கள் சுபஹானல்லாஹ் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களையா நாங்களா இப்படி சொல்லலாமா, நீங்க எங்க கிட்ட நாங்க தப்பா நினைப்போமா அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்ன ஷைத்தான எஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரத்தம், ஷைத்தான் இருக்கிறானே மனிதனுடைய இரத்த நாளங்களில் எல்லாம் அவன் ஓடிக்கொண்டிருக்கிறான். உங்களுடைய உள்ளத்தில் அவன் ஏற்படுத்தக்கூடிய கெட்ட சிந்தனையை குறித்து தான் நான் அதிகமாக பயப்படுகிறேன். நீ இப்ப நினைக்க மாட்டப்பா, வீட்டுக்கு போன உடனே உனக்குள்ள அவன் ஊதி விடுவான், அந்த யூகத்தை போடுவான், அதற்கான வாசலை திறப்பதற்கு நான் விரும்பவில்லை என்று அதை ரசூலுல்லாஹ் அடைக்கிறாங்க. இதை ஏன் சொல்ல வரேன்னா, எந்த மனிதனும் இதற்கு விதிவிலக்கு இல்லைங்கிறேன். எல்லோருடைய உள்ளத்திலேயும் எல்லாரை பற்றியும் இது போன்ற யூகங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். அப்படி வரக்கூடிய நேரத்தில் அதை உண்மை என்று, அதுதான் சரி என்று நீங்கள் நம்பி விடுவீர்களே ஆனால், இந்த யூகம் நீங்களும் நானும் நினைத்து கூட பார்த்திராத படு மோசமான படு பயங்கரமான பாவத்தை நோக்கி நம்மை தள்ளிவிடும்.
பொதுவாக இஸ்லாத்தை பொறுத்தவரையிலும் மனசுல ஒண்ணு நினைக்கிறோம் பாருங்க, அதுக்கெல்லாம் குற்றம் பிடிக்க மாட்டான். மனசுல பலது வருங்க. ஒரு நன்மையான காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலே அதற்கு அல்லாஹ் கூலியை கொடுத்துருவான்.
அதை செஞ்சுட்டாருன்னா பல மடங்கு அதை அதிகப்படுத்தி தருவான். ஆனால் ஒரு பாவத்தை செய்ய வேண்டும் என்று மனிதன் நினைத்தால் அந்த எண்ணத்திற்கு கூலி கிடையாது. அதையும் தாண்டி அந்த பாவத்தை அவன் செஞ்சுட்டானா ஒரு தீமையாக அல்லாஹ்வுடைய கணக்கில் எழுதப்படும்.
மனசுல பல எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த யூகம் இருக்குல்ல, இந்த எண்ணம் உன்னுடைய உள்ளத்திலே அதிகமாக அதிகமாக என்ன ஆகும்னு சொன்னா,
நாம் நினைத்து பார்த்திராத பெரும் பாவத்தை நோக்கி இந்த யூகம் நம்மளை தள்ளிரும்.
எல்லா காரியங்களுக்கு அடிப்படை எண்ணம் தானங்க. மனசுல அதை நினைச்சாதானே அந்த காரியத்தை செய்யுவான். ரசூலுல்லாஹ் அப்படித்தானே சொன்னாங்க, இன்னமல் அஅமாலு பின்னியா, உங்களுடைய செயல்களின் அடிப்படை உங்களுடைய எண்ணம் தான். நீ மனசுல என்ன நினைக்கிறியோ அதுதான் செய்வ. இந்த தவறான கெட்ட யூகத்தை உன்னுடைய உள்ளத்துல நீ வளர்த்துக்கிட்டே இருந்தன்வை, ஒரு கட்டத்துல அதன் மூலம் பெரும் பாவத்தை நோக்கி நீ சென்று விடுவாய். அது எப்படிப்பட்ட பாவம்? அல்லாஹ் தன்னுடைய திருமறையில அதை பற்றி பேசுகிறான். இறைவன் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, இறை நம்பிக்கையாளர்களே, இஜ்தனிபு கசீரம் மினல்லன், அதிகமான யூகங்களை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். இன்ன பாலல்லன்னி இஸ்முன், ஏனென்றால் சில யூகங்களே பாவங்களாக மாறிவிடும். வலா தஜஸ்ஸசு, நீங்கள் துருவி துருவி ஆராயாதீர்கள். வலா யக்தப் பஅலுக்கும் பஅலா, உங்களில் சிலர் சிலரை பற்றி புறம் பேசாதீர்கள். அயுஹிப்ப அஹதுக்கும் ஐயாக்குல லஹ்ம அஹீஹி மைத்தா, செத்து போன உங்கள் சகோதரனின் கறியை திங்க நீங்கள் விரும்புவீர்களா? ஃபகரிஹ்துமூஹு, அதை நீங்கள் வெறுப்பீர்கள். வத்தகுல்லா, அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ தவ்வாபு ரஹீம், அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாகவும் இரக்கமுடையவனாகவும் இருக்கிறான்.
இந்த வசனத்தை நல்லா கவனிங்க. இந்த வசனத்தினுடைய ஆரம்பத்துல மனசை பத்தி அல்லாஹ் பேசுவான். கெட்ட எண்ணங்கள் கொள்ளாதீங்க, கெட்ட யூகங்களை கொள்ளாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தினுடைய வெளிப்பாடு எங்க தெரியுமா வந்து நிக்கும்? நீ புறம் பேச ஆரம்பிப்ப.
ஒருத்தனை பத்தி உங்களுடைய உள்ளத்துல தப்பான அபிப்பிராயம் வர வர அதுக்கு ஒரு லிமிட் இருக்குங்க, ஒரு எல்லை இருக்குங்க. மோட்டர் போட்டு டேங்க்ல தண்ணி ஏத்துறோம், தண்ணி ஏறிக்கிட்டே இருக்கும். அந்த லிமிட்டை தாண்டோன்னு தண்ணி எப்படி பொங்கி வெளியே வருது, அது மாதிரி இந்த மனசுல அந்த எண்ணம் வந்துகிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல என்ன ஆயிரும்னா அந்த எண்ணம் அப்படியே வெடித்து வெளிவர ஆரம்பிச்சிடும். அது எப்படி வெளியே வரும்? புறமாக வெளியே வரும். அவனை பத்தி நீ பேச ஆரம்பிச்சிருவ. நினைக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை, பேச ஆரம்பிச்சிருவ.
நபிகளார் தன்னுடைய தோழரிடத்துல கேட்டார்களா, ததுரூனமல் கீபா,
தோழர்களே, புறம்னா என்னன்னு தெரியுமா? இந்த புறம் பேசுறதுன்னு ஒரு பாவம் இருக்குது, அந்த பாவம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதரவங்க கேட்கிறாங்க. சஹாபாக்கள் என்ன பண்றாங்க, சரி ரசூல்லா ஏதோ சொல்ல வராங்க, நம்ம இதையாவது சொல்லி அதை கெடுத்துற வேணாம். அல்லாஹு ரசூலு ஆலம், அல்லாஹ்வுடைய தூதர் தான் நன்கறிந்தவங்க, நீங்களே சொல்லுங்க அல்லாஹ்வுடைய தூதரே அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, திக்ருக அஹாக பிமா யக்ரஹ், எதை சொன்னால் உன்னுடைய சகோதரன் வெறுப்புக்குள்ளாகுவானோ அதை நீ பேசுவதுதான் புறம் என்றார்கள்.
எதை பற்றி நீ பேசுவதை உன்னுடைய சகோதரன் வெறுப்பானோ, அவன் ஒண்ணு செஞ்சிருப்பான்ப்பா, அதை நீ பேசுறல்ல, நீ பேசுவதை அவன் கேட்டால் கவலைப்பட்டு வருத்தப்பட்டு அல்லது உன் மீது வெறுப்படைந்து கோபம் அடைவானோ, அதுதான் புறம் என்கிறார்கள்.
அப்போ ஒரு சஹாபி ஒரு கேள்வி கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் பேசுவது என்னுடைய சகோதரனிடத்தில் இருந்தாலுமா?
நான் சும்மா ஒண்ணும் சொல்லல. சில பேர் சொல்லுவான் புறம் பேசிட்டு, நான் பார்த்தது தானே சொன்னேன்,
நான் கேட்டது தானே சொன்னேன், என் கண்ணு முன்னாடி நடந்தது தானே சொன்னேன், அது என்ன தப்பா, அது என்ன குத்தமா?
என் கண்ணு முன்னாடி நான் பார்க்கும் போது அவன் அதை செஞ்சாங்க, அவன் பேசுறதை என் காதால நான் கேட்டேங்க, இதுக்கு மேல என்னங்க வேணும் என்று அடுத்தவனை பற்றி அவன் இல்லாத நேரத்தில் நீ பேசுகிறாயே, அது நியாயம் என்று அது சரி என்று நினைக்கிறாயே, அப்படி நினைக்கக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள்,
நீ பேசுவது உன்னுடைய சகோதரனிடத்தில் இருந்தால் அதற்கு பெயர் புறம், நீ சொல்லுவது அவனிடத்தில் இல்லை என்றால் அதற்கு பெயர் அவதூறு. அப்படின்னா புறம் பேசுறதுக்கு ஷரியத் அடிப்படையில தண்டனை இருக்குதா? உலகத்துல
விபச்சாரத்துக்கு தண்டனை இருக்குல்லங்க, சாராயம் குடிக்கிறது தண்டனை இருக்குல்ல, திருடுறதுக்கு தண்டனை இருக்குல்லங்க, ஷரியத் அடிப்படையில கையை வெட்டணும்னு சொல்லி.
இது மாதிரி புறம் பேசுறதுக்கு ஷரியத்துல தண்டனை இருக்குதா? தண்டனை கிடையாது. அல்லாஹ்விடத்துல தௌபா தேடணும்.
ஆனால் நீ அவதூறு சொல்வானே ஆனால் ஷரியத்தின் அடிப்படையில் அது குற்றமாக மாறும், கிரிமினல் குற்றங்கிறாங்க.
அவனிடத்துல இருக்கக்கூடிய ஒன்றை உண்மையிலேயே நீ நல்லவனாக யோக்கியனாக அவன் செய்தது தவறுதான் என்று உனக்கு தெரியுமே ஆனால்
நீ என்ன செஞ்சிருக்கணும்? அவன்கிட்ட போய் சொல்லணும். நம்ம ஆளுங்க என்ன பண்றது, அவன் செஞ்சதானே சொன்ன, அவன் செஞ்சதை சொன்ன, யார்கிட்ட சொன்ன, அவன்கிட்ட போய் சொல்லு.
இப்படி நீ பேசுன, இப்படி பண்ணா அது தப்புப்பா, இந்த வியாபாரம் தப்புப்பா, பிள்ளைங்களை கவனமா வளர்ப்பா,
அவன்கிட்ட சொல்லு. நீ என்ன பண்ற, வெளியே வந்து பேசிக்கிட்டு இருக்கிறியே, அதுக்கு உனக்கு அனுமதி இருக்குதா? அந்த காரியத்தை நீ செய்யலாமா? அப்படி நீ செய்வது எவ்வளவு கேடுகட்ட காரியம் தெரியுமா?
செத்து போன உன் சகோதரனின் கறியை திங்கிறதுக்கு சமம். அண்ணே அண்ணே அண்ணேன்னு என் தம்பி என் கூடயே சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அவன் இறந்துட்டான், அவன் ஜனாசாவை வச்சிருக்கிறாங்க, குடும்பம்லாம் உட்கார்ந்து கண்ணீர் விட்டு அழுகுறாங்க.
ஜனாசாவை பாக்குறதுக்கு நான் போயிட்டு விறுவிறுன்னு கிச்சன்ல போய் கத்தி எடுத்துட்டு வந்து
இந்த ஜனாசாவுடைய கை அப்படியே கரகரன்னு அறுத்து அந்த கறியை திம்மனா நானு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அதை நீ வெறுப்பல்ல, உனக்கு அது பிடிக்க மாட்டேங்குது இல்ல,
செத்து போன உன் சகோதரனுடைய கறியை திங்கிறதுக்கு உனக்கு பிடிக்கல, ஆனா அவனை பத்தி பேசுறதுக்கு மட்டும் உனக்கு பிடிக்குது, அது மட்டும் உனக்கு இனிக்குது. நீ பேசக்கூடிய பெரும்பாலான பேச்சுக்கள் அடுத்தவனை பத்தி இருக்கா இல்லையா? எந்த நியாயத்தையும் அதுக்கு நம்ம சொல்ல முடியாதுங்க. நான் பார்த்ததை தான் பேசினேன், நான் கேட்டதை தான் பேசினேன், என்கிட்ட சொன்னதை தான் நான் சொன்னேன். ஒரு சந்தர்ப்பத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோடு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கான்வர்சேஷன் அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அதுல ரசூல்லா ஒரு இடத்துல ரசூல்லா சொல்றாங்க, மதீனாவில் இருக்கக்கூடிய இன்னென்ன பொருட்களை எனக்கு அன்பளிப்பாக கொடுத்தாலும் கூட பிற மனிதர்களை பற்றி தவறாக நான் சொல்ல மாட்டேன். டீ கடையில நீங்க பார்க்கலாம், வருவான் டீயை குடிச்சிட்டு போவான், விட மாட்டாங்க. உட்கார வச்சு சொல்லுப்பா, எப்பா எனக்கு வேலைக்கு டைம் ஆயிடுச்சுப்பா, நான் போகணும், இந்த ஒரு டீயை குடி உட்காரு, என்ன அவசரம்? விடமாட்டான். எப்படியாவது அவன் வாயிலிருந்து அந்த விஷயத்தை வர வைக்க முடியாதா நோண்டி நோண்டி கேட்பான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சில பொருட்களை எனக்கு வாங்கி கொடுத்து பிற மனிதர்களை பற்றி தவறாக சொல்ல சொன்னால் கூட நான் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்படியே அந்த கான்வர்சேஷன் போகும்போது ஒரு இடத்துல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஒரு குள்ளமான பெண்மணி, அவங்க உயரத்தை தோற்றத்தை வச்சு குள்ளமான பெண்மணி அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ்விடத்துல ஆயிஷா அம்மா அவங்க சொல்றாங்க. அந்த வார்த்தைக்கு ரசூலுல்லாஹ்வுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லக்கது குல்தி கலிமத்தன், ஆயிஷாவே நீ ஒரு வார்த்தையை சொல்லி இருக்கிறாய், இது எவ்வளவு மோசமான வார்த்தை தெரியுமா? லவ் முசிஜத் பிமாஇல் பஹர், கடல் நீரில் இந்த வார்த்தையை நான் கழுவ முற்படுவேனேயானால் அந்த கடல் நீரையே இந்த வார்த்தை களங்கமாக்கிவிடும். அடுத்தவனை பத்தி நீ ஏன்பா பேசுற, உனக்கு என்ன இருக்கு அதுல?
அவன் தப்பு செஞ்சானா அவன்கிட்ட சொல்லு, அல்லது அவனை சரி செய்ய வேண்டிய இடத்துல சொல்லு. அதை விட்டுட்டு அடுத்தவன் கிட்ட அவனை பத்தி நீ ஏன் பேசுற?
அது இவ்வளவு பெரிய பாரதூரமானதுங்க. நீங்க நல்லா கவனிங்க. ரசுல்லாவிடத்துல ரசுல்லாவுடைய மனைவியை பத்தி இன்னொரு மனைவி சொன்னாங்க, அதுக்கு ரசுல்லாவுடைய ரியாக்ஷன் இப்படி. சுபஹானல்லாஹ், நம்ம பேசக்கூடிய பேச்சுக்கள்லாம்
எல்லை கடந்து அடுத்தவனுடைய மானம், அவனுடைய குடும்பம், அவனுடைய குழந்தைகள், பெற்றோர்கள், வியாபாரம், எதை பத்தியும் கவலைப்படுறதில்லை.
நான் ஒரு மணி நேரம் ரசிக்க ரசிக்க சிரிக்க சிரிக்க பேசணும், அது எவனை பத்தி வேணாலும் பேசுவேன், எத்தனை மணி நேரம் ஆனாலும் பேசுவேன். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் முதலும் கடைசியுமாக செய்த ஹஜ், ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் தங்களுடைய காதுகளை பட்டை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர்கள் என்ன சொல்ல போகிறார்கள் என்பது. நபிகளார் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நம்முடைய உள்ளத்திலே பதிய வைக்க வேண்டும் என்று அவ்வளவு கூர்மையாக சஹாபாக்கள் நபிகளாரை கவனித்துக் கொண்டே இருக்கிறார்கள், ரசூலுல்லாஹ் என்ன சொல்ல போறாங்க என்று. அந்த நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மக்களை பார்த்து கேட்கிறார்கள், மக்களே, ஐயோ யௌமின் ஹாதா, இது எந்த நாள் என்கிறார்கள். சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரும் தான் நன்கறிந்தவர்கள். இது எந்த மாதம்? அல்லாஹ்வுடைய தூதரும் தான் நன்கறிந்தவர்கள். இது எந்த இடம்? அல்லாஹ்வுடைய தூதரும் தான். தெரியாம சொல்லல, ரசூலுல்லாஹ் ஏதோ சொல்ல வராங்க, அதை நம்ம தடுக்க கூடாது என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதருக்கும் தான் தெரியும் என்று சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அலைஸ யௌமின் நஹர், இது நஹருடைய நாள் இல்லையா? அறுத்து பலியிடக்கூடிய அந்த நாள் இல்லையா? ஆமா. இது துல்ஹஜ் மாதம் இல்லையா? புனித மாதம் இல்லையா? ஆமா. இது புனித இடம் இல்லையா? இந்த மக்கமா நகரம் என்பது புனித இடம் இல்லையா? ஆமா. அந்த இடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், மக்களே கவனியுங்கள், உங்களில் ஒருவருடைய மானம், உங்களில் ஒருவருடைய காசு பணம், உங்களில் ஒருவருடைய ரத்தம் உங்களுக்கு புனிதமானது. கஹுர்மதி யௌமிக்கும் ஹாதா ஃபீ பலதிக்கும் ஹாதா ஃபீ ஷஹ்ரிக்கும் ஹாதா. எப்படிப்பட்ட புனிதம்! நீங்கள் குழுமி இருக்கக்கூடிய இந்த மக்கமா நகரம் எவ்வளவு புனிதமானதோ அவ்வளவு புனிதமானது. இந்த துல்ஹஜ் மாதம் எவ்வளவு புனிதமானதோ அவ்வளவு புனிதமானது. நீங்கள் குழுமி இருக்கக்கூடிய இந்த நாள் எவ்வளவு புனிதமானதோ அவ்வளவு புனிதமானது. லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து காபத்துல்லாவிலே தொழுவதற்காக ஆசையோடு ஆர்வத்தோடு கண்ணீரோடு செல்லக்கூடிய ஒரு மனிதன் அந்த காபத்துல்லாவிலே அருவருக்கத்தக்க அசிங்கமான ஒரு காரியத்தை செய்ய நினைப்பானாங்க? நினைப்பானா? இங்க இருந்து இஹ்ராம் அடைஞ்சு தல்பியா சொல்லிக்கிட்டே ஹஜ்ஜுக்கு போறாரு. ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய ஒரு நபர் அந்த ஹஜ்ஜுடைய மாதத்தில் அந்த கிரியைகளை நிறைவேற்றக்கூடிய அந்த சூழலில் கேடுகட்ட கேவலமான கலங்கப்படுத்தக்கூடிய ஒரு காரியத்தை செய்வாரா?
சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அடுத்தவனுடைய மான மரியாதையில நீ விளையாண்டா நீ மக்கமா நகரத்தை கேவலப்படுத்தினவனுக்கு சமங்கிறாங்க. உரைக்குதா உங்களுக்கு? ரசூலுல்லாஹ் கேட்கிறான், புரியுதாப்பா உங்களுக்கு?
அடுத்தவனுடைய மான மரியாதையில விளையாண்டா நீ காபத்துல்லாவை கலங்கப்படுத்தவனுக்கு சமம். எங்க கொண்டு வந்து வைக்கிறாங்க ரசூலுல்லாஹ் அடுத்தவனுடைய மானத்தை?
துல்ஹஜ் மாதத்தோடு கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஏன் இப்படி எல்லாம் சொல்றாங்க? இதுல நீ கவனமா இருக்க மாட்ட, மறந்துடுவ. அந்த சிரிப்பு, அந்த சூழல், அந்த பேச்சு இன்னும் மறக்கடிச்சிடும். அப்படியே பேச பேச ரசிக்க ரசிக்க டைம் ஓடிக்கிட்டே இருக்கும். கவனமா இரு, மறந்துடாத, இது ரொம்ப முக்கியமானது. இதன் மூலமாக தான் உன்னுடைய அமல்கள் எல்லாம் அழிந்து போய்விடும். கவனமாக இருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அழைத்து செல்கிறார்கள். அந்த சூழலிலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பல காட்சிகளை பார்க்கிறார்கள். அதிலே நரகத்திலே சில நபர்களை பார்க்கிறார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையை பார்க்கிறார்கள். எப்படிப்பட்ட தண்டனை? அலுஃபார்ஹும் நுஹாஷ், அவர்களுடைய விரல் நகங்கள் எல்லாம் செம்புகளாக இருக்கிறது. யஹ்மிஷூன உஜூஹும் வ சுதூரஹும், அந்த நகங்களை கொண்டு தங்களுடைய முகங்களையும் நெஞ்சு பகுதிகளையும் கீறி கிழித்துக் கொண்டிருக்கிறார். நான் செஞ்ச தப்புக்கு அடுத்தவர் என்ன தண்டனை கொடுக்கிறது வேற, நான் செஞ்ச தவறுக்கு என்ன வச்ச தண்டனை.
என் கையை வச்சே என் கண்ணை நோண்ட வைக்கிறான் அல்லாஹ், என் நெஞ்சு பகுதி அப்படி கீறி கிழிக்க வைக்கிறான். அவ்வளவு கொடூரமான காட்சியை பார்த்து விட்டு அல்லாஹ்வுடைய தூதர்கள் கேட்கிறார்கள், யார் இவர்கள்?
ஏன் இவ்வளவு மோசமான தண்டனை இவர்களுக்கு ஏன் கொடுக்கப்படுகிறது?
அப்போது ஜிப்ரீல் அவர்கள் சொன்னார்கள், ஹாஉலாய் யஅகுலூன லுஹூமன் நாஸ், இவர்கள் தான் மனித இறைச்சிகளை சாப்பிட்டுக் கொண்டவர்கள்.
யாரு? அகோரிகளா? செத்த பிணத்தினுடைய கரியை திம்பாங்களே அவங்களா? அவர்கள் அல்ல,
புறம் பேசி திரிந்தவர்கள். வயகஊன ஃபி அராலிஹிம், அடுத்தவர்களுடைய மான மரியாதையிலே விளையாண்டவர்கள். தன்னுடைய சுயநலத்துக்காக, தன்னுடைய மகிழ்ச்சிக்காக, தன்னுடைய இன்பத்திற்காக
அடுத்தவனுடைய மானத்திலையும் மரியாதையிலையும் கண்ணியத்திலையும் விளையாண்ட கயவர்களை இப்படித்தான் அல்லாஹ் காயப்படுத்தி தண்டனையை கொடுப்பான்
என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதை நபிகளார் அவர்கள் பதற்றத்தோடு பயத்தோடு சொல்கிறார்கள் என்றால்
இது சாதாரண பாவமே இல்லைங்க. நாம் தொழுவதினாலோ நோன்பு வைப்பதினாலோ நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் மன்னிக்கப்படலாம் அல்லாஹ் நாடினால்.
இது நாம் நினைப்பதை போல சாதாரண பாவம் அல்ல, படு பயங்கரமான படு மோசமான ஒரு பாவம்.
அந்த பாவத்தை நோக்கி நம்மை எது தள்ளும்? அடுத்தவர்கள் மீது நமக்கு வரக்கூடிய கெட்ட அபிப்பிராயங்கள், கெட்ட யூகங்கள் நம்மை தள்ளும்.
அதனால தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே அதிகமாக பிரார்த்தனை செய்ய சொல்கிறான். எப்படி?
வலா தஜஅல் ஃபீ குலூபினா கில்லன் லில்லதீன ஆமனு, இறைவா நம்பிக்கை கொண்ட அடியார்கள் மீது எங்களுடைய உள்ளத்திலே குரோதத்தை நீ ஏற்படுத்தி விடாதே.
கெட்ட எண்ணத்தை வரத்தான் செய்யும், அதை வளர வச்சிடாத இறைவா, அவர் ஈமான் கொண்ட ஒரு அடியார், அவரை பற்றி தப்பான கெட்ட அபிப்பிராயம் என்னுடைய உள்ளத்துல வரக்கூடாது, வளரக்கூடாது என்று ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹ்விடத்திலே அதிகம் பிரார்த்தனை செய்வார்கள். அப்படி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து இந்த மாதிரியான சூழ்நிலையில் விழிப்போடு கவனத்தோடு நம்ம இருக்கலன்னு சொன்னா இதை வைத்துத்தான் ஷைத்தான் நம்முடைய ஒட்டுமொத்த அமலையும் அழிக்க காத்திருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்களே, இன்ன ஷைத்தான கத ஐஸ யுபதஹு முஸல்லூன ஃபி ஜஸீரத்தில் அரபு. இந்த அரேபிய தீபகற்பத்தில் ஷைத்தான் தன்னை வணங்க ஒரு கூட்டம் உருவாகுவார்கள் என்பதில் நிராசை அடைந்து விட்டான். வலாக்கின் ஃபி தஹ்ரீஷி பைனக்கும், என்றாலும் உங்களுக்கு மத்தியிலே பிளவை அவன் ஏற்படுத்துவான். எப்படி? இது போன்ற கெட்ட எண்ணங்களை ஏற்படுத்தி, தவறான எண்ணங்களை ஏற்படுத்தி, யூகங்களை உண்மை என்று நம்பி பிற சகோதரர்களோடு மனக்கசப்போடு மன முறிவோடு நீங்கள் இருக்க வேண்டிய ஒரு சூழலை ஏற்படுத்துவான். கவனமா இருங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்களே. இதில் கவனத்தோடு பேணுதலோடு பிறர் மான மரியாதை விஷயத்திலே அதிகம் கவனம் செலுத்தக்கூடிய மக்களாக நாம் இருக்க எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு அருள் செய்ய வேண்டும் என்று சொல்லி என்னுடைய முதல் உரை நிறைவு செய்கிறேன்.
الله أكبر الله أكبر.